தவக்காலத்தின் 22வது நாள்ல நாம வந்து ரொம்ப ஒரு புனிதமான முறையில பயணம் செஞ்சிட்டு இருக்கிறோம். சரி வாங்க, இன்றைக்கு இறை அரசரின் அன்னை மரியாள், இறை அரசரின் அன்னை மரியாள், இந்த டாபிக்ல தான் நாம வந்து ஒரு சில கருத்துக்களை வந்து நம்ம யோசிக்க போறோம். இன்றைக்கு பிலாத்து வந்து இயேசு குற்றம் இல்லாதவர் அப்படின்னு பிலாத்துக்கு தெரியும் இல்லைங்களா? அதுக்கு வந்து நிறைய நமக்கு வந்து ரெஃபரன்ஸ் இருக்குது பைபிள்ல. அவருக்கு குற்றம் இல்லை அப்படின்னு தெரிஞ்சாலும் கூட ஆனாலும் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா பயந்துகிட்டு, யாருக்கு பயந்துட்டு, நட்பு, அதிகாரம், மக்களோட சப்போர்ட் எல்லாம் இல்லாம போயிடும் அப்படின்ற ஒரு பயத்தினால அவரு வந்து குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு பிலாத்து வந்து மக்கள்கிட்ட வந்து கையளிக்கிறாரு. தெரிந்தோ தெரியாமலோ பிலாத்து வந்து ஒரு வார்த்தையை சொன்னார். என்ன அப்படின்னா, பாக்குறேன், நான் படிக்கிறேன் கேளுங்க. பிலாத்து குற்ற அறிக்கை ஒன்று எழுதி அதை சிலுவையின் மீது வைத்தான். அதில் நாசரேத்து இயேசு யூதர்களின் அரசன் அப்படின்னு எழுதிருந்துச்சு. இயேசு வந்து பிறந்த பொழுது இந்த நற்செய்தி தான் நமக்கு தரப்பட்டுச்சு. கபிரியேல் தூதர் வந்து ஆண்டவர் வந்து கபிரியேல் தூதர் வழியா சொன்ன ஒரு வாக்கு. அது எத்தனை பேருக்கு ஞாபகம் இருந்துச்சு அப்படின்னு நமக்கு தெரியல. இந்த குழந்தை பிறக்க போகின்ற இந்த குழந்தை பலருக்கும் எழுச்சியாக வீழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாம வந்து பார்த்தோம். மீட்பர் அரசராக இந்த குழந்தை வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பைபிள்ல படிக்கிறோம். அன்றைக்கு இந்த நற்செய்தி எத்தனை பேருக்கு சொல்லப்பட்டுச்சு, எத்தனை பேர் கேட்டாங்க அப்படின்னு தெரியல. ஆனா இன்றைக்கு சாதாரண ஒரு எளிய மனிதன், அதாவது உலகத்தின் பார்வையில அவன் அரசன் பிலாத்து, ஆனா சாதாரண ஒரு எளிய மனிதன் வழியாக இயேசு யூதர்களின் அரசர் அப்படின்ற ஒரு பெரிய ஒரு நற்செய்தி வந்து இங்க சொல்லப்படுது. பிலாத்து நினைச்சிருந்தா இயேசு வந்து விடுதலை பண்ணியிருக்கலாம், அவரு செய்யல. இது கடவுளின் திட்டமாக கூட நான் பாக்குறேன். இப்ப பாருங்க, இயேசு இந்த பக்கம், பிலாத்து அந்த பக்கம். பிலாத்து அரசன், சரிங்களா? இந்த அரசன் எப்படிப்பட்டவன்? ஒரு தீயவன், நல்ல ஒரு முடிவு எடுக்க முடியல, குற்றம் இல்லை அப்படின்னு தெரிஞ்சு கூட அந்த குற்றம் இல்லாத ஒரு மனிதனை சாவுக்கு வந்து கையளித்த ஒரு அரசன். இந்த பக்கம் இயேசு அடிபட்டு ரத்தம் வழிஞ்சி நிக்க கூட முடியாம உடல்லாம் ரணமாகி மனசெல்லாம் வலித்த ஒரு நிலையில சிலுவையை சுமக்க முடியாம நின்றுட்டு இருக்கிற ஒரு சாதாரண மனிதன். இந்த பக்கம் பிலாத்து நினைச்சுக்கிட்டாரு, முள்ளால வந்து ஒரு மகுடம் ஒண்ணு செஞ்சு வைக்கிறாங்க. அவர் வந்து அவரோட வந்து என்ன சொல்றது, அவரோட தலையில இறங்கி சதை வந்து கிழிஞ்சி ரத்தம் வர்றதை வந்து பார்த்து ரசிக்கிறாங்க. இவங்க நினைச்சுக்கிட்டாங்க அவர் வந்து அசிங்கப்படுத்திட்டாங்க, அவருக்கு வலி தந்துட்டாங்க அப்படின்ட்டு. ஆனா கடவுளின் பார்வையில வந்து அது அருளின் ஒரு மகுடம், இயேசுக்கு தரப்பட்ட அருளின் மகுடம். இந்த பக்கம் பார்த்தா பிலாத்து அதாவது இயேசுக்கு அவங்க வந்து சாவு தந்துட்டாங்க அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. இல்ல, ஆனா பலரின் மீட்புக்கு ஒரு வழியாக அது அமைந்தது. இயேசு அப்படின்ற ஒரு மனிதன் மனித நிலையில பாடுபட்ட அவரோட அந்த ஒரு வலியும் அந்த சாவும் பலரின் மீட்புக்காக அது வழிவகுத்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இன்றைக்கு வந்து உலக சக்தி, இறை சக்தி அப்படின்னு ரெண்டு விஷயத்த நான் பாக்குறேன். உலக சக்தி பணம், பதவி, ஆசை, உயர்வு, இதெல்லாம் வந்து உலக சக்தியா இருக்குது. இறை சக்தி என்ன அப்படின்னா அன்பு, மன்னிப்பு, பரிவு, தாழ்ச்சி, இதெல்லாம் இறை சக்தியா இருக்குது. உலக சக்தி, இறை சக்தி. இன்றைக்கு நாம யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவா இருக்கும் அப்படின்னா, எந்த சக்தி என்னை வந்து அதிகமா ஆட்டி படைக்குது? அதிகமா அன்பு, அமைதி, பண்பு, மன்னிக்கிறது, இதெல்லாம் என்கிட்ட இருக்குதா? இல்ல பணம், பதவி அப்படின்ற இந்த எண்ணங்கள் என்கிட்ட இருக்குதா? சரிங்களா? ஏன்னா உலக ஆட்சி, இறை ஆட்சி. உலகத்தின் ஆட்சியின்படி நான் வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறேன்னா, இல்ல இறையாட்சியின் மதிப்பீடுகள் என்கிட்ட இருக்குதா? இந்த ரெண்டு விஷயத்தை பற்றி நம்ம யோசிச்சு பார்க்கலாம். அன்னை மரியாள் அரசர், இறை ஆட்சி. அந்த இறை ஆட்சிக்கு வந்து தன்னையே வந்து அன்னை மரியாள் உட்படுத்திக்கிட்டாங்க. எப்படின்னா, அவங்க வந்து எப்பவுமே ராணி, அன்னை மரியாள் எப்பவுமே ராணி. ஆனா இந்த நேரத்துல தன்னோட மகன் தீயவர்களாக கயவர்களால இந்த இயேசு அப்படின்றவர் யூதர்களின் அரசன் அப்படின்ட்டு அரசரால என்னைக்கு அறிவிக்கப்பட்டுச்சோ அந்த நேரம் அன்னை மரியாள் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. தொடக்கத்துல இருந்தே தந்தை கடவுள் என் வழியாக, என் புள்ள வழியாக இதை தான் சொல்ல ஆசைப்பட்டாரு, இன்னைக்குதான் உங்களுக்கு புரிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வலியில வேதனையில இருந்தாலும் சந்தோஷப்பட்டிருப்பாங்க. என்ன சந்தோஷம்? இந்த உலகத்தின் ராஜாவுக்கெல்லாம் புரியுது, என் பையன் ஒருத்தன் தான் ராஜா அப்படின்னு சொல்லிட்டு அன்னை மரியாளுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும். சரி சொந்தங்களே, இதோட முடிச்சுக்கிறேன். இன்றைக்கு ஒரே ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க. உலக சக்தி, இறை சக்தி, எந்த சக்தி உங்களை அதிகமா ஆட்டி படைக்குது? உலகத்தின் ஆட்சி, இறை ஆட்சி, எந்த ஆட்சியில வாழ நீங்க ஆசைப்படுறீங்க? மீண்டும் சந்திக்கலாம்.